நமக்கு பஞ்சங்கள் அப்படின்னோடனே நமக்கு வந்து சோமாலியா இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆப்பிரிக்க நாடுகள் இல்லைன்னா லத்தீன் அமெரிக்கா மாதிரியான அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் தான் நமக்கு வந்து பெரும்பாலும் நினைவுக்கு வரும். ஆனா இந்தியாலையும் அப்பேற்பட்ட பஞ்சங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயமே. இன்னும் சொல்ல போனா சென்னையிலையுமே சென்னை மாகாணத்தை ஒட்டி, அதாவது அந்த காலனி ஆதிக்க பீரியட்ல அப்படி ஒரு பஞ்சம் இருந்தது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். அந்த பஞ்சம் வந்து எப்படி நிலவுனுச்சு, என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து அது உருவாக்கி விட்டுச்சு தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை மாகாண பஞ்சம் அப்படிங்கிறது 1870கள்ல இருந்து 77 காலகட்டத்துல நடந்த ஒரு பஞ்சம் தான். இதுல வந்து இந்தியாவுடைய பாரம்பரிய விவசாய உற்பத்தி முறை அப்படிங்கிறது கடினமா பாதிக்கப்பட்டுச்சு. இது வந்து 1700கள்லே ஒரு பெரிய வந்து பாதிப்பை வந்து சந்திச்சிச்சு அப்படின்னாலும் 1700கள்ல பிரிட்டிஷோடைய ஆதிக்கத்துக்கு அப்புறம், அதாவது அவங்களுடைய வரவுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த விவசாய துறை அப்படிங்கிறது அவங்க கைக்குள்ள போய் சேர்ந்துச்சு. இன்னும் சொல்லப்போனா உப்பு மாதிரியான பொருட்களும் அவங்களுடைய விற்பனை தளமா வந்து மாறுனுச்சு. முகலாயர்கள் காலகட்டத்துல உப்புடைய ஒரு வரி ஒரு பக்கம் 5 பைசா 4 பைசா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறம் உப்புக்கான வரியே ஏறக்குறைய 1.5 பைசாவா இருந்துச்சு. ஆனா அவங்க வந்து விற்கிறது அப்படிங்கிறது 2 ரூபாய்க்கு தான் வந்து விற்க வேண்டிய ஒரு சூழலை வந்து அவங்க தள்ளியிருந்தாங்க. அதாவது 2 ரூபா வந்து ஒரு மூட்டைக்கு உப்பு அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா அதுல 1.5 ரூபா அப்படிங்கிறது வரியா போயிரும். மீதி உள்ள 0.5% தான் அந்த உப்பை வந்து ஏற்பாடு பண்ணவங்களுக்கு இல்லைன்னா அந்த விற்பனையாளர்களுக்கு போய் சேரும். இந்த ஒரு அரை பைசா தான் வந்து அவங்களுக்கு அப்ப அப்படி இருந்துச்சு. ஒரு விற்பனையா, அதாவது லாபமா வந்து அவங்களுக்கு அரை பைசா தான் இருந்தது. இது வந்து இப்படி ஒரு பக்கம் உப்பின் மீது ஒரு பெரிய டாமினேஷனை வந்து அவங்க ஏற்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் உருளைக்கிழங்கு மாதிரியான பொருட்களை வந்து உற்பத்தி செய்ய வைக்கிறது, அபினி செடிகள் அப்படிங்கிற அந்த கஞ்சா செடியை வந்து உற்பத்தி பண்ண வைக்கிறது, அதாவது அரிசி மாதிரியான பொருட்களை வந்து நிராகரிச்சுட்டு, அதாவது உணவுக்கு தேவையான பொருட்களை வந்து நிராகரிச்சுட்டு அந்த இடத்துல உருளைக்கிழங்கு, அபினி செடிகள், மிளகாய், தேயிலை மாதிரியான பொருட்களை வந்து கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இதனால ஒரு பக்கம் இந்தியாவுடைய பாரம்பரிய விவசாய முறை வந்து பண்பட்டு போணுச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து மக்கள் கொத்து கொத்தா மடிய ஆரம்பிச்சாங்க. குறிப்பா 1870கள்ல. இந்த 1870கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா அந்த காலத்துலதான் வள்ளலார் அவர்கள் வந்து வடலூர்ல அந்த எல்லாருக்குமான சாப்பாடு அப்படிங்கிற அந்த பசிய பஞ்சத்தை வந்து போக்குறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. அது வந்து எல்லா மக்களும் சாதியை கடந்து ஒன்னா உட்காரணும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நினப்புல தான் அவர் வந்து அப்படி உருவாக்கியிருப்பாரு. ஆனா அதே நேரம் ஒரு பக்கம் சாதி வந்து எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத தடுத்துச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கம் பசியும் பஞ்சமும் இங்க நார்மலா சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சாப்பிடுவதற்கே ஒரு பிரச்சனையா வந்து மாத்தி விட்டுச்சு. அந்த விதத்துல வந்து அந்த 1876ல இருந்து 77 வரைக்கும் ஒரு உச்சபட்ச சூழல் வந்து இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த பஞ்சத்தால ஏறக்குறைய 1.5 கோடி மக்களுக்கு மேல வந்து இறந்து போனாங்க.
மிகப்பெரிய லெவல்ல பாதிப்பை ஒவ்வொரு பகுதிகளும் வந்து சந்திச்சது. திருநெல்வேலியில 30% மேல இறந்தாங்க. கொங்கு பகுதிகள்லையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு வந்து சந்திச்சது. இப்படி மக்கள் தொகையில வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அந்த பஞ்சம் வந்து ஏற்படுத்தி விட்டுச்சு. இந்த பஞ்சம் வந்து இயற்கையா உருவான பஞ்சமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. ஏன் அப்படின்னா பொதுவா வந்து வறட்சி காலங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்திய பகுதிகளிலேயோ ஏன் உலக பகுதிகளில் கூட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையுமே இந்த வறட்சி காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இந்தியாவில ஏற்பட்ட அந்த தாது வருஷ பஞ்சம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. இது வந்து திட்டமிட்டு ஆங்கிலேய அரசாங்கத்தோடைய தப்பான கொள்கைகளால உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா அவங்க காலகட்டத்துல தான் இந்த ஜமீன்தாரி முறை, ராய்த்துவாரி முறை அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. தாமஸ் முன்ரோ தான் 1820கள்ல இந்த ஜமீன்தாரி முறை அப்படிங்கிறத சென்னை மாகாணத்துக்கு அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அதன் அடிப்படையில என்ன அப்படின்னா வரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த டைரக்டா அந்த நில உடைமையாளர்கள் மீதே செலுத்தக்கூடிய ஒரு பிஹேவியர் வந்து வந்துச்சு. அதே நேரம் ராய்த்துவாரி முறைப்படி அந்த வரிகளுக்கு உட்பட்ட அந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, அதுக்கு ஒரு அந்த அங்கிருந்து வசூலை வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு நபரை வந்து நியமிச்சு அவங்க ஒரு 10 ஏக்கர் ஒரு இடத்துல வச்சிருக்காங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த அத்தனை நபர்களுடைய அந்த 10 ஏக்கர் மொத்தமா அந்த கலெக்ஷனை வந்து வாங்கி அதுல வந்து அவரை ஒரு ஹெட்டா வந்து மாத்தி அந்த வருவாயை வந்து அவர் மூலியமா கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஊர்ல ஒரு 10 ஏக்கர் வந்து மொத்தமா அந்த ஊரை சுத்தி வந்து நிலம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுல வந்து நிறைய நில உரிமையாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஆங்கிலேயர்களுடைய தலையீடு எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த அத்தனை பேர்கிட்டையும் அந்த நிலத்தை வந்து வாங்கி அதுக்கு வந்து ஒருத்தரை நியமிச்சு, அதுவும் வாங்குறது அப்படின்னா பைசா கொடுத்து அப்படி கிடையாது, மாறா அவங்க கிட்ட இருந்து புடுங்கி அவங்கள வந்து செல்லா காசாக்கி, இன்னும் சொல்ல போனா அவங்கள வந்து கூலியா மாத்தி விட்டு அதுல ஒரு நபரை வந்து தலைமை தாங்க வச்சு அவங்களுக்கு எல்லா நிலமும் அதே நேரம் அந்த நிலங்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த வருவாயை வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான அதிகாரத்தையும் வந்து கொடுத்தாங்க. இதனால நிறைய மக்கள் தங்களுடைய சொந்த நிலத்திலேயே அடிமையா வேலை பார்க்க வேண்டிய சூழல் உருவானுச்சு. இது ஒரு புறம் இப்படி இருக்கு அப்படின்னா இன்னொரு புறம் அபினி செடி, உருளைக்கிழங்கு மாதிரியான பயிர்களை வந்து கொண்டு வர்றது, அதே நேரம் பணப்பயிர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட காஃபி, தேயிலை மாதிரியான பொருட்களை வந்து அதிகமா அந்த நிலத்தை வந்து சுரண்டி மலைப்பகுதிகளை அந்த காடுகள் எல்லாம் அழிச்சு அப்படி ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. இதன் மூலியமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பஞ்சம் அப்படிங்கிறது வந்து உருவாக ஆரம்பிச்சது. இன்னும் சொல்ல போனா 1870கள்லயே இதுக்கான ஒரு சிம்டம்ஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல மக்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து கவனிச்சு பார்க்கும்போது பஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உருவாக போகுது அப்படிங்கிறத சில ஆங்கிலேய நபர்கள், எக்கனாமிக்ஸ் அந்த குரூப்ஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனா இதை வந்து ஆங்கிலேய அரசாங்கம் ஒழுங்கா கையாண்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. அவங்க என்ன இதை பத்தி யோசிச்சிருப்பாங்க அப்படின்னா, வலியது வந்து பிழைக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துலதான் வந்து யோசிச்சிருப்பாங்க. அவங்க வந்து மேற்கொண்டு இது வந்து மக்கள் தொகை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இயற்கை உருவாக்கின ஒரு விஷயம், அதுதான் இந்த பஞ்சம் அப்படின்னு சொல்லி அவங்க தட்டி கழிச்சிருப்பாங்க. மாறா இது வந்து மக்கள் தொகை வந்து குறைக்கிறதுக்காக இயற்கை உருவாக்குன ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி இல்லை. இதை வந்து இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஏறக்குறைய அந்த வறட்சி, அதாவது அந்த பஞ்சம் நிலவுன அதே காலகட்டத்துல 3,50,000 மெட்ரிக் டன் வந்து உணவுப் பொருட்கள், அந்த கோதுமை அரிசி மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து பிரிட்டனுக்கு வந்து போயிருக்கும். அந்த அளவுக்கு, அதாவது இங்க வந்து ஒரு பெரிய பட்டினி, மக்கள் எல்லாரும் பட்டினியால செத்து போறாங்க, அங்கங்க இடப்பெயர்வு நோக்கி நகர்றாங்க. இப்படி ஒரு கொடுமையான சூழல் இருக்கும்போது அங்க நல்லா எல்லாரும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா அந்த மக்களுக்கான ஒரு விஷயம் வந்து அப்படி இருந்துச்சு. ஆனா இங்க அப்படி கிடையாது. இந்த பசியும் பஞ்சமும் வந்து ஒரு பக்கம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா, இது இன்னொரு பக்கம் இதை வந்து தடுக்கணும், இந்த பசியை வந்து எப்படியாவது வந்து நம்ம இந்த பசியில இருந்து சர்வைவ் ஆயிரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கொடூரமான வேலைகளை மக்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுதான் இந்த பஞ்சத்தோடைய ஒரு ஹைலைட்டிங்கான ஒரு விஷயமே. ஏன்னா பஞ்சங்கள் வந்து ஒரு மனிதர்களை எப்படி மாத்தும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த தாது வருஷ பஞ்சம் அப்படிங்கிறது. அதுல ஒரு இடத்துல வந்து ஒரு ஆங்கிலேய அதிகாரி வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நாங்க வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸை நிவாரண முகாம்ல வந்து போட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதுக்கு வந்து சரியான வெளிச்சம் இல்லாததால சாயங்காலம் அந்த போட்டோ ஷூட்டை வந்து நிறுத்திட்டு காலையில எடுத்துக்கலாம்னு பார்த்தோம். ஆனா காலையில வந்து பார்க்கும்போது அவங்க 7 பேரும் இறந்து போயிருந்தாங்க. யாரோடைய உடம்புலையும் சதை அப்படிங்கிறதே உங்களால பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய எலும்புக்கூடுகள் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பதிவு பண்ணியிருப்பாப்ல. இன்னொருத்தர் என்ன பதிவு பண்ணியிருப்பாரு அப்படின்னா, இந்த காலரா வந்த ஒரு மனித உடம்பை வந்து தோண்டி எடுத்து அதனால அதை வச்சு மனிதர்கள் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒரு ஆங்கிலேய அதிகாரி பண்ணியிருப்பாரு. இன்னொரு இடத்துல இன்னொரு ஆங்கிலேய அதிகாரி அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்த பசியும் பஞ்சமும் யாரை வந்து செழிப்பா வச்சது அப்படின்னா அது நாய்களை தான். இங்க இருக்கக்கூடிய நடமாடக்கூடிய இந்த பிணங்களை வந்து சாப்பிட்டு இந்த நாய்கள் வந்து செல்வ செழிப்பா வந்து இருந்துச்சு. நாய்களுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு ஒரு பசி அப்படிங்கிறது இல்லாம இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து இறந்து போய்கிட்டு இருக்காங்க, அதை சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் வந்து செழிப்பா வாழுது அப்படின்னு சொல்லி அந்த பசியோடைய பஞ்சத்தோடைய கொடூரத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருப்பாரு. இது ஒரு புறம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த பசியும் பஞ்சமும் வந்து ஆங்கிலேய அரசுக்கு பணமாவும் போய் நின்னுச்சு. அது எந்த விதத்துல பணமா போய் நின்னுச்சு அப்படின்னா, இந்த பணப்பயிர்கள் அப்படிங்கிற அந்த தேயிலை, காஃபி, ரப்பர் மாதிரியான விஷயங்களை வந்து அளவுக்கு அதிகமா எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த மக்கள் வந்து பயன்படுத்தப்பட்டாங்க. குறிப்பா இந்த ஒரு விஷயத்த வச்சு இந்த பட்டினியை வந்து பஞ்சத்தை வந்து நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவங்க வந்து இங்க இருந்து நாடு கடத்தப்பட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா நாடு கடத்தப்பட்டாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனா வாலண்டியரா இந்த பசியில இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்க போய் சேர்ந்தாங்க. இதுல வந்து கேஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்துச்சு. தீண்டாமையை வந்து சந்திச்ச மக்களும் இங்க வந்து கடுமையான ஒரு வறட்சியை வந்து ஒரு பக்கம் தீண்டாமை ஒரு பிரச்சனையா இருந்துச்சு, சாதி ஒரு பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கம் வறுமை அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா வந்து நின்றுச்சு. அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மொரிசியஸ்க்கு, இந்தோனேசியாவுக்கு, ஸ்ரீலங்காவுக்கு, இன்னும் எங்கெங்கெல்லாம் ரப்பர் தோட்டங்கள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வந்து தேயிலை தோட்டங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பயணப்பட்டாங்க. இதனால வந்து போகும்போதே நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் அங்க போய் அந்த தேயிலைகள்ல வந்து பறிக்கும் போது காலரா வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இறந்து போனாங்க. இது ஒரு புறம் மக்கள் வந்து இப்படி கடல் கடந்து தான் போயிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது மட்டும் கிடையாது. இங்க இருந்து நெல்லூருக்கு வந்து போறது, மைசூருக்கு போறது, இப்படி பல இடப்பெயர்வுகளை வந்து இந்த பஞ்சம் வந்து பண்ணி விட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான பஞ்சம் தான் இந்த பஞ்சம். இந்த பஞ்சத்தை பத்தி சார்லஸ் டார்வினுடைய அந்த உயிரினங்களின் பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிற அந்த புத்தகத்துக்கு எழுத காரணமா இருந்த ஒரு நபர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இது வந்து திட்டமிட்டே உருவாக்கப்பட்ட ஒரு பஞ்சம். இந்த பஞ்சத்தை வந்து அரசாங்கம் தவறான மதிப்பீடின் மூலியமா உருவாக்குனுச்சு. இவ்வளவு உயிர்களை வந்து அதுக்காக நம்ம பலி கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம முடிஞ்சிருந்தா இந்த பஞ்சத்தை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஆனா இது வந்து ஆளக்கூடிய அரசாங்கத்துடைய ஒரு தவறால உருவாக்கப்பட்டதுதான் இந்த பஞ்சம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. இந்த பஞ்சம் வந்து அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு, அதாவது இந்தியா வந்து 1700கள்ல ஏறக்குறைய ஒரு 13%, சாரி 30%க்கும் உட்பட்ட ஒரு உணவு உற்பத்தியை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அதே பிரிட்டிஷ் அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் 1800கள்ல, 850களுக்கு அப்புறம் 900ங்கள்ல மிகப்பெரிய லெவல்ல மாறுதலை சந்திச்சு. இது இந்தியாவுக்கு மட்டுமா அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது, சைனாவுக்கும் அதே தான். சைனா வந்து ஒரு காலகட்டத்துல பிரிட்டிஷ் வர்றதுக்கு முன்னாடியே 31% உணவு உற்பத்தியை மொத்த உலகத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்டையும் அபினி செடிகளை வந்து பயிரிட வைக்கிறது, உருளைக்கிழங்குகளை பயிரிட வைக்கிறது, இப்படி பணம் கொளிக்கக்கூடிய பணப்பயிர்களை வந்து பயிரிட வைக்கிறது, இப்படி ஒரு நிலைமையை வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அவங்க மேல திணிச்சதால அங்கேயும் அந்த பஞ்சம் அப்படிங்கிறது சூறையாடுனுச்சு. இறுதியில கவனிச்சோம் அப்படின்னா 1900ங்களுக்குள்ள ஏறக்குறைய 13%க்கும் குறைவான உற்பத்தி சதவீதம் தான் இந்தியாவுக்கும் சரி, இந்த சைனாவுக்கும் வந்து அப்படிதான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அது போக போக இன்னும் குறைஞ்சது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமே. 5%க்கும் 4%க்கும் குறைஞ்சதால தான் அந்த உற்பத்தி முறையில வந்து அவ்வளோ பெரிய ஒரு குறைவு ஏற்பட்டதால தான் மக்கள் வந்து அந்த அளவுக்கு இறந்து போனாங்க. மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடப்பெயர்ச்சியையும் வந்து சந்திச்சாங்க. இதுக்கெல்லாம் காரணமா இருந்தது ஆளக்கூடிய பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தான். அதாவது அப்ப ஆண்டுகிட்டு இருந்த அந்த கம்பெனி தான் காரணமா இருந்தாங்க. இதை பத்தி நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து மெட்ராஸ் பஞ்சம் அன்று முதல் இன்று வரை அப்படிங்கிற இந்த புக்கை வந்து தேடி படிச்சு பாருங்க. அதே நேரம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய மறைக்கப்பட்ட இந்தியா அப்படிங்கிற அந்த தொகுதியையும் வந்து படிச்சு பாருங்க. அதுல ஒரு கட்டுரை அப்படிங்கிறது இதை பத்தி இருக்கும் கண்டிப்பா. நீங்க இதை படிச்சு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எந்த அளவுக்கு வந்து சுரண்டப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கு, எந்த அளவுக்கு மிகப்பெரிய பஞ்சங்களை இந்த காலனி ஆதிக்க காலகட்டத்துல உருவாக்கி எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திச்சது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இனி ஒரு பஞ்சங்கள் வந்து அதே மாதிரி வராம இருக்கிறதுக்கும் நம்ம இந்த புத்தகங்களை வந்து வாசிச்சு பார்த்தாலே போதும். பஞ்சங்கள் எப்படி உருவாகுது, யார் அதை வந்து உருவாக்குறாங்க, எப்படி வந்து இந்த உற்பத்தி முறை அப்படிங்கிறது முதலாளித்துவ கைகளில் போய் சிக்கி இருக்கு அப்படிங்கிறத இது உங்களுக்கு தெள்ள தெளிவா விளக்கும். மறக்காம அதை படிச்சு பாருங்க. ஏன்னா